நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியை பார்க்கும் பலர் நீங்கள் புராணங்களை படித்திருக்கலாம், இதிகாசங்களை படித்திருக்கலாம், நாடகங்களை பார்த்திருக்கலாம், கதைகளை கேட்டிருக்கலாம், அதுபோல இலக்கியங்களை தேடி கண்டுபிடித்து படித்திருக்கலாம். அப்படிப்பட்ட இலக்கியங்களில் தண்ணீரால் அழிந்தது, வெள்ளத்தால் ஒரு தீவு ஆட்கொள்ளப்பட்டது, அதுபோல ஒரு நிலப்பரப்பு கடலால் கொண்டு செல்லப்பட்டது என்ற காவியங்களையும் நீங்கள் படித்து கடந்து வந்திருக்கலாம். ஆனால் நாம் வாழும் இந்த சமகாலத்தில் ஒரு பெரிய அழிவை சந்தித்த ஒரு கிராமத்தை பற்றி தான் பார்க்க போகின்றோம். தென் மாவட்டங்களில் பெய்த மிகப்பெரிய கனமழையால் தூத்துக்குடி, tirunelveli, Tenkasi, kanyakumari நாலு மாவட்டங்கள் பாதித்தா கேள்விப்பட்டோம். அதில் தாமிரபரணி வழிந்தோடி வருகின்ற பகுதிகளில் என்னென்ன ஆபத்துகள் நடந்தது என்பதையும் நாம் கேள்விப்பட்டோம். அப்படிதான் ஸ்ரீவைகுண்டத்தில் என்ன நடந்தது, அதன் பிறகு தூத்துக்குடி மாவட்டத்தில் எப்படி தண்ணீரானது வெள்ளக்காடாக மாறியிருக்கிறது என்பதை செய்திகள் பரப்பி கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில்தான் நான் ஏற்கனவே கூறியது போல ஒரு கிராமம் மறைந்து போய்விட்டது, ஒரு கிராமம் தண்ணீரால் அடித்து செல்லப்பட்டது. அந்த கிராமத்து மக்கள் என்னவானார்கள், அவர்கள் எங்கே சென்றார்கள், அவருடைய வீடுகள் என்னவானது, அவருடைய பொருளாதாரம் என்னவாயிற்று என்பதை நாம் யோசித்து பார்க்க நாமெல்லாம் இன்றைக்கு நினைத்து கொண்டிருக்கிறோம். அவருடைய வீடுகளெல்லாம் தரைமட்டமாகிவிட்டது. அந்த மக்களெல்லாம் ஏறத்தாழ முன்னூறு குடும்பங்கள் வாழக்கூடிய அந்த கிராமத்து மக்களெல்லாம் இடம்பெயர்ந்து விட்டார்கள். அவர்கள் வளர்த்த வளர்த்த ஆடு மாடுகள் என்னவானது, அவர்கள் இவ்வளவு நாள் உழைத்து ஓடாக தேய்ந்து சேர்த்த பொருட்கள் என்னவானது, அவருடைய விளை நிலங்கள் என்னவானது. ஆம், புல்லாவெளி என்ற கிராமம் தாமிரபரணி ஆற்று நீர் வரக்கூடிய அந்த வழிப்பாதையில் ஆற்றூர் என்ற ஒரு ஊர் இருக்கிறது. அதன் அருகிலே புல்லாவெளி என்ற ஒரு கிராமம் இருக்கின்றது. பழைய காயல், தூத்துக்குடி மாவட்டம் பழைய காயல் அருகிலே இருக்கக்கூடிய இந்த புல்லாவெளி கிராமத்தில்தான் இந்த அசம்பாவிதம், இந்த பேரழிவு ஏற்பட்டது. ஏறத்தாழ முன்னூறு குடும்பங்கள் வீடுகள் வாழக்கூடிய இந்த கிராமம் முற்றுமுழுதாக இன்றைக்கு துடைத்தெறிந்து அவர்கள் நிலைகள் இன்றைக்கு மாறிவிட்டன. அவருடைய பொருளாதாரம் இல்லாமல் போய்விட்டது. ஒருவேளை அரசாங்கங்கள் வந்து அவர்களுக்கு உதவலாம், தொண்டு நிறுவனங்கள் வந்து உதவலாம், நல்ல மனிதநேயமிக்க மக்கள் வந்து உதவலாம். ஆனால் அவர்கள் உழைத்த உழைப்பும் இனி அவர்களுடைய வாழ்வாதாரமும் எத்தனை ஆண்டுகள் அவர்கள் எழுந்து வர மீண்டு வர காலம் பிடிக்கும் என்பது காலத்திற்கு தான் தெரியும்.
இவர்களுக்கு நாம் துணை நிற்போம். பல நல்ல மனிதர்கள், கிராம மக்கள் உதவியதால் தான் ஏறத்தாழ ஆயிரத்தி முந்நூறு மக்கள் காப்பாற்றப்பட்டதாக திருவைகுண்டத்தில் ரயில் நிலையத்தில் நடந்த அந்த பேர் ஆபத்தை தடுத்து நிறுத்த முடிந்தது. இந்த நிலைதான் இன்றைக்கு அதைவிட மோசமான நிலை இன்றைக்கு புல்லாவெளி கிராமத்திற்கு ஏற்பட்டிருக்கின்றது. இதனை நாம் உணர்வோம். இயற்கை மிக வலிமையானது. அதனை வெல்லக்கூடிய ஆற்றல் மனிதர்களுக்கு அன்பாலும் பேராபத்தை வெல்லக்கூடிய ஆற்றல் மனிதநேயத்தாலும் உருவாகும் என்ற நம்பிக்கையில்.